Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மூன்று நாட்களுக்கு நிறுத்தப்படவுள்ள கடவுச்சீட்டு ஒரு நாள் சேவை. அதிரடியாக கைது செய்யப்பட்ட மொட்டு வேட்பாளர் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. யானை தாக்குதலுக்கு இலக்காகி விவசாயி உயிரிழப்பு, தமிழர் பகுதியில் துயரம். இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்தில் ஏற்பட்ட மாற்றம். ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு விஜயம் வெளியானது அறிவிப்பு. உயிரிழந்த பல்கலை மாணவன் போலீஸ் நிலையத்தில் குவியும் சக மாணவர்கள். மதுபான சாலைகளுக்கு பூட்டு வெளியான அறிவிப்பு. கடுகதி ரயிலுடன் மோதிய முச்சக்கர வண்டி, பெண்ணொருவர் பலி. கைது செய்யப்பட்ட இளைஞன் திடீர் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படும் சேவை எதிர்வரும் ஐந்து, ஆறு, ஏழாம் திகதிகளில் நிறுத்தப்படும் என பதில் குடிவரவு குடியகல்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திகதிகளில் ஏனைய சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதில் குடிவரவு குடியகல்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். காலி இமத்துவ பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அக்மீமன பிரதேச சபையின் வருமான அதிகாரியாக பணியாற்றிய ஒருவருக்கே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உணவடுண்ண பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு வந்த வர்த்தக உரிமம் வழங்குவதற்காக இருபத்தையாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த ஹோட்டலில் உள்ள ஒரு அறையில் லஞ்சம் வாங்கிக் கொண்டிருந்த போது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகள் குழுவால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் காலி பதில் நீதவான் லலித் பத்திரன முன்னிலையில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து மே ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு வவுணதீவு வயல் பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கியதில் விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக வவுணதீவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எழுபது வயதுடைய வைரமுத்து மகாலிங்கம் என்ற விவசாயி ஒருவரே இவ்வாறு யானை தாக்குதலில் உயிரிழந்துள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் வழமை போல வேளாண்மைக்கு நீர் பாய்ச்சுவதற்காக சென்றுள்ளார். சம்பவ தினத்தன்று இரவு சென்றவர் காலையாகியும் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்கள் அவரை தேடி சென்ற பொழுது அவர் யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த நிலையில் கிடப்பதை கண்டு அதிர்ச்சியுற்று காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். இதேவேளை திருகோணமலை ஈச்சிலம்பற்று காவல்துறை பிரிவில் உள்ள குரல் சூரநகர் பகுதியில் யானை பாதுகாப்பு மின்சார வேலியில் சிக்குண்டு இருவர் நேற்று மாலை உயிரிழந்துள்ளதாகவும் ஈச்சிலம்பற்று காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவத்தில் ச உயிரிழந்தவர்கள் சூரநகர் பகுதியைச் சேர்ந்த மகேஸ்வரன், ரவிச்சந்திரன், துரைநாயகம், சசிகரன் எனவும் தெரிய வருகின்றது. வயலுக்கு போடப்பட்ட யானை பாதுகாப்பு மின்சார வேலியை சரி செய்து கொண்டிருந்த பொழுது சசிகரனுக்கு மின்சாரம் தாக்கிய நிலையில் இதன் பின்னர் மின்சாரம் தாக்கி கீழே விழுந்து கிடந்தவரை ரவிச்சந்திரன் காப்பாற்ற முற்பட்ட போதே அவரும் இவ்வாறு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் இந்த வருடம் மார்ச் மாதத்தில் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த விடயத்தினை அறிவித்துள்ளது. அதன்படி மார்ச் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது கடந்த வருடம் மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது எட்டு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரிப்பாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வருட மார்ச் மாதத்தில் இறக்குமதி செலவு ஆயிரத்து அறுநூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டது. இது கடந்த வருடத்தை விட எட்டு புள்ளி ஆறு சதவீத அதிகரிப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வியட்நாம் பயணம் குறித்து வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி அனுர மே நான்கு முதல் ஆறாம் தேதி வரை வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட பல மூத்த பிரமுகர்களை சந்திக்க உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை ஹோசி மின் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி பிரதம விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளதுடன் அதன்போது அவர் முக்கிய உரையொன்றை நிகழ்த்தவுள்ளதாகவும் அமைச்சின் அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த விஜயத்தின் போது இரு தரப்பினருக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் வணிக சமூகத்துடனும் ஜனாதிபதி ஈடுபடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அத்தோடு ஜனாதிபதியுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் மூத்த அரசு அதிகாரிகள் குழுவினரும் விஜயத்தில் பங்கேற்க உள்ளனர். உயிரிழந்த சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் சரி தில்ஷான் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குறித்த பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீட மாணவர்கள் ஐந்து பேர் போலீஸ் நிலையம் சென்றுள்ளனர். குறித்த வாக்குமூலங்களை சமனல ஏரி போலீசார் பதிவு செய்துள்ளனர். அத்துடன் மாணவன் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட பதினாறு பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று போலீசாரிடம் சரணடையுமாறு கூறப்பட்டுள்ளது. புசல்லாவ உலகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான சரி தில்ஷான் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார். பல்கலைக்கழகத்தில் சக மாணவர்கள் குறித்த மாணவனின் ஆடைகளை களைந்து பகடிவதை மேற்கொண்டமையினால் ஏற்பட்ட மனவிரக்தி காரணமாகவே மாணவன் இந்த முடிவை எடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக இறந்த மாணவனின் உறவினர்கள் புசல்லாவ போலீசாரிடமும் முறைப்பாடு அளித்திருந்தனர். முறைப்பாட்டின் அடிப்படையில் உடனடியாக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு குறித்த தினத்தில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைக்கப்பட்ட அனுமதி பத்திரம் கொண்டவற்றை தவிர அனைத்து மதுபான சாலைகளையும் மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அகங்கம ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள ரயில் கடவையில் இன்று காலை ரஜரட்ட ரெஜின கடுகதி ரயில் முச்சக்கர வண்டியுடன் மோதி கோர விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு நபர் படுகாயமடைந்து காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் அகங்கம பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண் ஆவார். பெலியத்தவிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த ரஜரட்ட ரெஜின கடுகதி ரயிலுடன் இந்த முச்சக்கர வண்டி மோதியுள்ளது. கொஸ்கொட காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இளைஞர் ஒருவர் திடீர் சுகவீனம் காரணமாக பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் போதைப் பொருளுக்கு மிகவும் அடிமையாக இருந்தவர் என்றும் நேற்று பிற்பகல் போதைப்பொருள் சம்பவம் ஒன்று தொடர்பாக கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் காவல்துறையினரின் தாக்குதலின் விளைவாகவே அந்த இளைஞர் உயிரிழந்ததாக குடும்ப உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் சந்தேக நபர் திடீர் சுகவீனம் காரணமாக காவல் நிலையத்தில் மயங்கி விழுந்து பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.